டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிபிஎம் பெஞ்சமின். பெண் டைரி என்ற தலைப்பில் 5ஆம் பதிவு நிறைவு செய்திருக்கிறோம். பெண் டைரி 6ஆம் பதிவை பார்க்கும் முன் ஒரு வேண்டுகோள். கடந்த 5 பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். இது நீங்க நினைக்கிற மாதிரி கற்பனை அல்ல, ஒரு கிராமத்தில் நடந்த உண்மை வரலாறு. அதாவது சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட ஒரு பெண்ணின் வாழ்க்கை. இதை உங்களுக்கு தெரியப்படுத்த ஒரே காரணம், பெண்களை இந்த சமுதாயம் இழிவுபடுத்தி பார்க்குது. அது மாறணும். நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம். ஒரு எச்சரிக்கை ஆயுதம்தான் இந்த பதிவு. வாருங்கள், கவனித்து கேளுங்கள்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.
பெண் டைரி பதிவு 6. உடல் சுக்கு நூறாகி போன அவள் உள்ளம், தாகத்தின் தண்ணீர் கேட்கும் அவள் உதடுகள் துடித்த வண்ணம் காணப்பட்ட. அருகில் இருந்த அவளின் அம்மா கண்ணீர் தாரையாக சிந்த அவளின் உடல் மீது கண்ணீர் விழுந்ததை பார்த்தவள், என்னை இப்படியே கொன்று விடுங்கள். அவள் சொன்னதை கேட்டு அவளின் அம்மா ஆறுதல் படுத்திக் கொண்டிருக்க உறவினர்கள் குடும்பத்தார்கள் வந்து பார்த்தனர். ஆனால் உறவினர்கள் செய்த ஒரே தவறு தனிமையில் இருந்த அவளுக்கு ஆறுதல் கொடுக்காததுதான். அதுவும் அப்பெண்ணுக்கு பெரிய வலியை கொடுத்திருக்கும். அருகில் இருந்த உறவினர்கள் அவளிடம் கேள்விகள் எழுப்பின. ஏமா இப்படி பண்ணிவிட்டாய்? ஐயோ, தெரியாமல் செய்துவிட்டேன். அப்போதுதான் கதைகளை சொல்கிறாள். அம்மா வீட்டை விட்டு போன பிறகு எனக்கு ஏன் வாழ வேண்டும் என கேள்விகள் எழுந்தன. சற்று எனக்குள் என்ன நடக்கிறது என்று எனக்கே புரியல. 10 தீக்குச்சிகளை கொளுத்தினேன், பத்தவில்லை. ஏதோ ஒரு பக்கம் எனக்கு விதி இருந்திருக்கிறது. 11 குச்சி கொளுத்திய போது என் உடல் எரிந்தது. வலிகள் தெரியவில்லை. 5 நிமிடம் எரிந்து கொண்டிருந்த என் உடல் உணர்ச்சிகள் வர ஆரம்பித்தது. வலி பொறுக்க முடியாமல் ஓடினேன். பக்கத்து வீட்டு கதவுகளை தட்டினேன். யாரும் திறக்கவில்லை. அடுத்த வீட்டு சென்றேன். அவர்கள் என்னை காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிட்டனர். அப்போதுதான் எங்கே இருந்து 4 பேர்கள் போர்வை மூடிக்கொண்டு எரிந்து கொண்டிருந்த தீயை அணைத்தார்கள். உயிர் மிச்சம் இருந்தது. ஆவேசத்தோடு வந்த அம்மா கார் பிடித்து ஆஸ்பத்திரிக்கு வந்தோம். இதுதான் நடந்தது. உறவினர்கள் உடனே அம்மாவிடம் டாக்டர்கள் என்ன சொன்னார்கள்? எதுவும் புரியாத அவளின் அம்மா குழப்பத்தில் இருந்தார். ஒண்ணுமே புரியலையே அழுது கொண்டு இருந்தார்கள். கூட்டு குடும்பமாக வாழ்ந்த ஒரு காலத்தில் ஜாலியும் சந்தோஷமாக இருந்தவர்களுக்கு சோதனை பெரிய இழப்பின் விளிம்பில். யாரும் ஆறுதல் சொல்லாத காலம். கடவுளே, இந்த உயிரை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என உரைத்த குரல்கள். ஊசி போடுவதற்காக டாக்டர் வந்தார்கள். அப்போது டாக்டரிடம் கேட்டபோது நுரையீரல் எரிந்து விட்டது என சொல்ல உறவினர்கள் முகத்தில் சோகம் தெரிந்தது.
வந்தவர்களிடம் அவள் நன்றாக பேசிக் கொண்டிருந்தாள். கொஞ்சம் ஆறுதலாக இருந்தாலும் திடீரென போலீஸ் வந்து அவளிடம் வாக்குமூலங்கள் எடுத்தன. அவளும் யாரை காட்டிக் கொடுக்க விரும்பவில்லை. எனக்கு ஏதாவது ஆனால் அதுக்கு நான் தான் பொறுப்பென்று என்னை எரித்த போது எங்க வீட்டில் யாரும் இல்லை, நான் தனியாக இருந்தேன். எதற்காக இப்படி செய்தாய்? அப்படி கேட்டபோது உனக்கு கொடுமைப்படுத்தியதாக இருந்தால் சொல்லு, அவர்களை நாங்கள் விசாரிக்கிறோம். அந்த நேரத்தில் கூட அவளுக்கு யாரையும் பழிவாங்க விருப்பமில்லை. அதனால் முழுமையாக சொல்லிவிட்டால் என் உயிருக்கு நானே பொறுப்பு என சொல்ல போலீஸ் அங்கிருந்து நகர்ந்தார்கள். உடனே புலம்ப ஆரம்பித்தாள். என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவர்கள் நன்றாக இருக்கட்டும், என் வாழ்க்கை என்னோடு முடியட்டும். ரொம்ப நம்பினேன் என் நண்பர்கள் நண்பிகளை, ஏமாற்றிய படிப்பை ரொம்ப நம்பினேன். அங்கிருந்த வாத்திகள் குற்றம் கண்டுபிடித்தன. இதற்காக என்னை சுற்றி இத்தனை ஒரே மூச்சாக எடுத்து விடுங்கள் கடவுளே. இந்த சமுதாயத்தில் நான் நல்லவர்களை சந்திக்கவில்லை. இவ்வுலகத்தில் வாழ எனக்கு விருப்பமில்லை. நான் படித்த படிப்புகள் அத்தனையும் மண்ணில் புதைக்கப்பட போகிறது. கடைசியாக சொல்கிறேன் அம்மா, எல்லோரும் என்னை மன்னித்து விடுங்கள். எவ்வளவு காசு செலவு பண்ணி படிக்க வைத்தீர்கள், எல்லாமே வீணாகி போயிட்டது. மரண நொடியில் இருப்பது போல அவளின் பேச்சு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அத்தனை உள்ளங்களையும் காயப்படுத்தியது. அந்த நிமிடம் முழுவதும் அவளுக்கு ஒன்று மட்டும் புரிந்தது. நண்பிகள் துரோகியாக இருந்ததை அவள் கண்கள் பேசியது. ஒரு மனிதனுக்கு மரணம் எதிர்பாராமல் வரும். ஆனால் நான் சாகப் போகிறேன் என்று தெரிந்து எல்லார்கிட்டமும் நலம் விசாரிக்க யாருக்கு மனசு வரும்? இவளுக்காக கதவு மூடப்படுகிறது. அதை திறப்பதற்காக கடவுள் வந்தாதான் முடியும். இவ்வுலகம் வேண்டாம் என்று அவள் வார்த்தைகள் கண்ணியமான பெண்களை காயப்படுத்தும். இது ஒருத்திக்கு கிடைத்த வலியல்ல, பல பிம்பம் கொண்ட வலிகள். அழியாத எத்தனை படைப்புகள் இருக்கிறதோ அதுபோலதான் இதுவும் மறக்கப்படாத காவியம். அழிக்கப்படாத ஒரு வலியின் உயிர் துடிப்பதை யாரால் சீரணிக்க முடியும்? எதிலும் கடந்து வருவோம், கடப்பதற்காக நினைப்போம். ஆனால் ரொம்ப நெருக்கமான உயிர்கள் அழியாத சோகத்தை தந்து விடுகிறது. மீண்டும் 7ஆம் பதிவுக்காக காத்திருப்போம். இது உங்க மனதையும் தொட்டு பார்த்தால் அதை பற்றி தாராளமாக கேட்கலாம். வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.